நாள் என் செய்யும் இணைதான் என் செய்யும் இனி நாடி வந்த கோளை செய்யும் கொடுங்கூட்டு செய்யும் குமராசரி இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோல்விடனே உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசிபுரன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி இருபத்தி ஒம்பது முதல் பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் தேய்பிரை நாட்களே கும்ப ராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் சதய நட்சத்திரம் போரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் பீடத்தில் இருக்கிறார் இந்த வார ராசி பலன்கள் இந்த கும்ப ராசிக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது ராசிநாதன் ராசியில் அமக்கலமாக இருக்கார் அது ஒன்று பெரிய விசேஷம் ரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார் பிரம்ம இடத்தை தருவார் குடும்பத்தில் நல்ல பண வரவு பொருள் வரவு இருக்கும் கொஞ்சம் பார்த்து பேசணும் அவ்வளோதான் பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் மூணாம் இடத்தில் குருவே இருக்கிறார் இதில் ஏழாம் இடத்து அதிபதி சூரியன் பனிரெண்டில் வந்து அமர்ந்திருக்கிறார் கிரகங்களுடைய சஞ்சார நிலை இதுதான் பார்வை நிலை இப்போ மேக்சிமம் கிரகங்களுடைய சஞ்சார நிலை சிறப்பாக இருப்பதால் இந்த கும்பராசிக்கு இந்த வாரம் ரொம்ப அமுக்கலமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம் சரி மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏழுக்குடிய சூரியன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு அதாவது அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அவங்களே தான் உடம்பு முடியாமல் போகலாம் மருத்துவமனைக்கு செலவு வைக்கலாம் ஆனாலும் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது நட்பு வட்டாரங்களால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது உங்களை பொறுத்த பொறுத்தவரையும் ரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறதால பிரம்மாண்டத்தை கொடுப்பார் குடும்பத்தில் நல்ல பண வரவு பொருள் வரவு இருக்கும் குடும்ப உறுப்பினர்கள் நல்ல ஒரு சந்தோஷமாக செயலாற்றுவார்கள் ஆனால் நீங்கள் பேசுறது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணுங்க மற்றபடி வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக பேசணும் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு சொல்லுவாங்க பெரியவங்க அப்போது வெல்லும்னு சொன்னால் சந்தோஷம் கொல்லுன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை கொண்டு வரும் அப்போது நீங்கள் ரெண்டில் இல்லை ராக இருக்கிறது நல்லதும் நடத்தும் கெடுதலும் நடத்துவார் அதாவது உங்களுக்கு தசா புத்தி சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இது சிறப்பாக போகும் இல்லைன்னா கொஞ்சம் பிரச்சனையை கொண்டு வரும் மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்ப உறுப்பினர்கள் வந்து எதிர்பார்ப்பு ஜாஸ்தி இருக்கும் அதை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்கும் இடம் அப்படின்னும்பொழுது ஏழாம் இடத்து அதிபதி சூரியன் பன்னெண்டில் இருக்கிறார் அதனால் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட கொஞ்சம் பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு சூரியன் பனிரெண்டாம் இடம் அதனால் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக வேலை பார்க்கணும் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும் அரசியல்வாதிகளுக்கு கூட ஒரு பின்னடைவை சந்திக்கலாம் அல்லது தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை எட்டாம் இடத்துல கேது இருக்கார் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம் வம்பு வம்பு தும்பு வரலாம் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸுன்னு பிரச்சனைகளை போய் நிற்கலாம் நீங்கள் உங்களுக்காக போய் நிற்கிறீங்களோ இல்லையோ மற்றவங்களுக்காக போய் நிற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுவிடும் மிகுந்த எச்சரிக்கை தேவை ஏன்னா ஏழ்ரை சனி வேறு போயிட்டுருக்கேன் இந்த ஏழரை சனிக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய்திருள்வாய் சச்சரவின்றி சனிஸ்வரதேவ இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லிட்டு வாங்க ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலப்பாயிட போகுங்க பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும் ஆனால் பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிற வாழ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரவுண்டு நல்லதே செய்யும் அற்புதமான காலகட்டம் என்று சொன்னால் மிகையாக பாருங்கள் ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கிறார் ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குருன்ற மாதிரி ஒன்பதை குரு பார்த்தா கடவுளுடைய கடாட்சம் பாக்கிய நிறைவுகள் ஏற்படும் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக செல்லலாம் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு அமக்கலமான ஒரு காலகட்டம் ஒரு சிலர் ஆன்மீக பயிலும் இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய இருக்கும் தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும் லட்சுமி கலாச்சும் நிறைந்த ஒரு காலகட்டம் பத்தாம் இடத்தை பத்துக்குடியை சனி பகவான் பார்க்குறாரு நிரந்தரம் இல்லாத தொழில் பண்ணுவாங்க ஒரு சிலர் அவங்களுக்கெல்லாம் தொழில் இது தான் தொழில் இது தான் சாசுவதுன்னு சொல்லிட்டு தொழிலை நிரந்தரப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு டெம்பரரி போஸ்டில் இருப்பீங்க அவங்களுக்கு இப்போ பர்மனெண்ட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அதுலேயும் குறிப்பாக இந்த கம்பெனிஸில் வேலை பார்ப்பாங்க இல்லையா ஒரு ஆறு மாத காலம் மூணு மாத காலம் வேலை பார்த்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குதுன்னு சொன்னால் உடனே அவங்கள தனியாக கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க யூனியன் ப்ராப்ளங்கள் நிறைய இருந்தாலும் சில விஷயங்கள் கொஞ்சம் நல்லவங்களுக்கு எங்கேயும் வரவேற்புகள் நிச்சயமாக ஏற்படும் அதிலேயும் இந்த மகர கும்ப ராசியில் பிறந்த அன்பர்கள் உழைப்பை மட்டும் நம்பக்கூடியவர்கள் அதனால் டெஃபினட்டாக வந்து இவங்களுக்கு பர்மனெண்ட் போஸ்டிங் கிடைக்கும் இரும்பு சார்ந்த துறை ஏதாவது டெக்னீஷியன் லேப் டெக்னீஷியனாக இருக்கலாம் இல்லை டூ வீலர் ஃபோர் வீலர் மெக்கானிக்காக இருக்கலாம் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் டூ வீலர் ஃபோர் வீலர் க டிரைவர்ஸ் இருப்பாங்க அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் வந்து கதவை தட்ட சும்மா இருக்கிறேன்னு சொல்ல முடியாது பிஸி பதினோராம் வீட்டை குரு பார்ப்பதால் மு முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதையே நடக்கும் நல்ல தகவல் வரப்போகிறது தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது தொள்ளாததெல்லாம் தொடங்கப் போகிறது தொழில் உத்தியோகம் தொழில் பண்ணுறவங்க ஆடஒர்க் பண்ணணும் மேலா மணிக்கையாக வேலை பார்க்க முடியாது எட்டு அவர் ட்யூட்டினா பத்து அவர் வேலை பார்க்கணும் உத்தியோகமும் அப்படித்தான் ஆனாலும் பதினோராம் இடம் சிறப்பாக இருப்பதால் உங்களுக்கு செல்வாக்கு பெருகும் உத்தியோகம் பார்க்குற இடத்துல மேலதிகாரி சக ஊழியருடைய ஆதரவு பாராட்டுதல்கள் கிடைக்கும் ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் உத்தியோ சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது தந்தையால் செலவினங்கள் தாய்மாமன் மற்றும் மைத்துலர் வகையில் செலவினங்கள் பிள்ளைகளுக்கு கல்வி செலவு பண்ணுவீங்க அது சுப செலவில் வந்து சேரும் மற்றபடி இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு முப்பது முப்பத்தி ஒன்று ஒன்றாம் தேதி சந்திராசம நாட்கள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க ஆனால் இந்த வாரம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பயனுள்ள ஒரு வாரம் சந்தோஷமாக இருப்பீங்க காரியம் சாதிப்பி சாதிக்கக்கூடிய ஒரு வாரம்